அனைத்து கட்சிகளுமே என்ன வாக்கை குறி வச்சு வந்து வாக்காளரை நோக்கி போயிட்டு இருக்காங்க.
ஆ
அப்படி இருக்கும்போது சீமான் அவர்கள் மட்டும் ஆடுகள் மாநாடு நடத்துறாரு, தண்ணீருக்கு மாநாடு நடத்துறாரு, இப்ப கடல் மாநாடு வரைக்கும் நடத்தப்படுற எல்லாம் இயற்கை சார்ந்து நகர்ந்து போறாருல.
ஆ ம்
அதை வந்து தவெக தரப்புல திமுக தரப்புல வந்து கடுமையா விமர்சிக்கிறாங்க. அதுக்கெல்லாம் ஓட்டா இருக்கு, இவர் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்காரு, அதனால அவர் இன்னும் வெளில போறது வாய்ப்பு இல்லை, இதை பொழுதுபோக்கா பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற விமர்சிக்கிறாங்க.
ம் ஆ
இந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, அரசியல்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அரசியல்னா வந்து அனைத்து உயிர் உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் தே சேவையும் தான் அரசியல். அப்போ அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். நாய்க்கு எப்படின்னா நம்ம வீட்டில் ஒரு ஒரு கூட பிறந்த பிறப்பாக தான் ஆடோ மாடோ கோழியோ. நான்லாம் பொழுது விடிஞ்சுன்னா ஒரு படி அரிசி அள்ளிட்டு வந்து கூடையில் உள்ள கோழியை திறந்து விட்டுட்டு ஒரு படி அரிசி போட்டுட்டு தான் நான் அங்கிட்டு வெளில போவேன். ஏன்னா நம்ம பாசமாக அதை வளர்க்குறோம். அது முட்டையிடும், குஞ்சு பொறுக்கும். அந்த கோழி கூட நம்ம அடிக்கிறதுக்கு நமக்கு மனசு வராது. விற்கிறதுக்கு தான் மனசு வருமே, நம்ம அடித்து ஆக்க மாட்டோம் வீட்டில். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அது முட்டை நம்ம எடுத்து பயன்படுத்திக்குவோம். இப்படி நம்ம வீட்டில் இருக்கிற அதேமாரி ஆடு நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பள்ளிக்கூடம் ஆறாவது ஏழாவது படிக்கக்குள்ள நாங்கள் மத்தியானம் சாப்பாடு சத்துணவு சாப்பிட்டுட்டு பள்ளிக்கூடத்தில் ஆடு எங்கே கட்டி கிடக்கணும் எங்கள் பாட்டி வந்து சொல்லுவாங்க என்கிட்ட, தம்பி நான் காலைல போகணும்னு சொன்னாங்க, ஆடு இங்கே கட்டி போய்ட்டு நீ போய் தண்ணி வச்சிருப்பா அப்படின்னு. ஏன்னா என் குடும்பத்தில் ஒரு பிள்ளை மாதிரி அது சாப்பிட்டுச்சா சாப்பிடலையா மத்தியானம் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து மத்தியான நேரத்தை தண்ணி வச்சுட்டு அந்த ஆட்டை பேர்த்து வேறு இடத்துல கட்டிவிட்டு போவோம். ஏன் எதுக்காக பார்க்குறோம்? அதுக்கு என்ன அரசியல் இருக்குது, அதுக்கு என்ன ஓட்டம் இருக்குது? நீ சின்ன தின்னு திங்கள்னா போ, தண்ணி குடிச்சா என்ன குடிக்காம எனக்கு என்ன அப்படியே விட்டுட்டு போக முடியுமா? ஏன் நம்ம கூட அது ஆதி காலத்தில் நம்ம வந்து வளருது. அப்போ அதுக்கு அரசியல் பண்ணாமல் அதுக்கு பேசாமல் நம்ம என்ன பண்ண முடியும்? பொருளாதாரத்தில் மே மேம்படுத்த வாய்ப்பு இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு குறை குறை குறைச்ச விலையில ஐயாயிரரூவா, அதுக்கு கீழே இல்லை, ஐயாயிரரூவாய்க்கு மேலே தான் போகுது. இப்போ இந்த தீபாவளி இருந்துச்சு, எத்தனை ஆடுகள் விற்கப்பட்டுச்சு, எவ்வளோ வருமானம் ஆயிட்டாங்க. அதுலேருந்து நல்லா தொழில் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டு இறைச்சி ஒரு கிலோ வந்து தொள்ளாயிரரூவா கிட்ட விற்கிது. திருத்துறைப்பூண்டியில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரரூவா கிட்ட விற்கிது. ஒரு வீட்டில் ஒரு அஞ்சாறு இருந்துச்சு ஐயஞ்சு இருபத்தஞ்சாயிரம் அவங்களுக்கு லாபம் ஆகிட்டு பார்த்தீங்களா. ஒரு குட்டியை வந்து ஐயாயிரம் வாங்கிட்டு போனாங்கன்னா அஞ்சு ஆடு வச்சிருந்தாங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ஆச்சு. இதில் மறைக்கிற மறுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை உங்கள்கிட்ட வந்து. அது வந்து முட்டாள்தனமாக யோசிக்கிறாங்க, அதெல்லாம் சுத்தப்பட்டு வராது, என்னமோ ஆடு மாட்டுக்கு பேசுகிறாங்கன்னா பொருளாதாரமே காசே அங்கே தானே இருக்குது. ஆடு மாடு நம்ம வீட்டு செல்வங்களில் சொல்லி வச்சிருக்காங்க நம்ம பாட்டியெல்லாம் மூதாதையர்லாம் நம்ம ஆடு மாடு வந்து நம்ம வீட்டோட செல்வம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இப்போ போய் நம்ம அதை உதா உதாசீனப்படுத்த முடியாதே. இப்போ மாடுக்கு வந்து மா மாநாடு போடுறாரு, மேய்ச்சல் நிலம் இல்லை அப்படின்னாருன்னா அப்புறம் எங்கே கொண்டு மேய்க்கிறது? எல்லா இடத்தையுமே அடைச்சி வேலி போட்டு பெரிய பெரிய பிளாட் போட்டு விற்றுட்டாங்கன்னா மாடெல்லாம் எங்கே கொண்டு மேய்க்கிறது? இப்போ அதுக்காக வேண்டி தான் அரை மாநாடு போட்டு மேய்ச்சல் நிலத்தை பா பாதுகாக்கிறாங்க.
இதற்கு முன்னாடி மாற்றமா பார்த்தா சீமான் மட்டும் தானே வாய்ப்பா இருந்தாரு இளைஞர்களுக்கு.
ஆமாம்.
இந்த முறை விஜய் வேற இறங்கியிருக்காரு, களத்துல இறங்கியிருக்காரு.
ம் ஆ
அப்ப இளைஞர்கள் வந்து பெருமளவுல வந்து விஜயும் ஆதரிக்கிறதா பாக்குறாங்கல்ல.
இப்போ எங்களை பொறுத்தளவுக்கு நாங்கள் எப்படி பார்க்குறோம்னா, யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், களமாடலாம், ஒன்றும் சிக்கல் கிடையாது. வர்றவங்க ஒரு தெளிவான சட்டத்திட்டத்தோட ஒரு கொள்கையோட நாங்கள் வந்தால் இதை செய்வோம். இந்த ச இந்த கல்வி இப்போது அதாவது உதாரணத்துக்கு கல்வி திட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, கல்வி திட்டம் இப்போ இப்படி இருக்குது, நாங்கள் வந்து அந்த கல்வி திட்டத்தை எப்படி சீரமைச்சு இன்னும் மேம்படுத்துவோம் அப்படின்னு நம்ம விளக்கமாக விளக்கி சொல்லணும். அதை நாங்கள் எதிர்பார்க்கக்குள்ள அது யார் சொல்கிறான்னா அண்ணன் சொல்கிறாரு, சீமான் அண்ணன் சொல்கிறாரு. சரிங்களா? மருத்துவத்துறை இப்படி இருக்குது இப்போதைக்கு. நாங்கள் வந்தோம்னா அந்த மருத்துவத்துறையை எப்படி சீர் சீர்படுத்தி இன்னும் மேம்படுத்தி எப்படி அனைத்து மக்களுக்கும் அடித்தட்டு மக்கள்லேருந்து உயர்ந்த வசதி வாய்ப்பு படைத்த மக்கள் வரைக்கும் ஒரே மருத்துவமாக கொடுத்து சரியாக சமமாக செய்வோம்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் அதேமாரி பார்த்திங்கன்னா சாலை வசதி, ஒரு மழை பெஞ்சாலே போதும், அங்கங்கே குண்டு குழி அங்கங்கே தண்ணி நிற்கிது. அது வந்து சாலையை வந்து நாங்கள் வந்தால் எப்படி போடணும்னு அவர் விளக்கமாக விளக்கி சொல்கிறாரு. அண்ணன் வந்து நாங்கள் எதிர்பார்க்குறது அவர் செஞ்சு கொடுக்குறாரு, பேசுகிறாரு. ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா அவர் செய்வாரோ செய்யலையோ, ஆனால் செஞ்சு செய்யலைன்னா திரும்பி நாங்கள் அவர் எப்படி கேள்வி வச்சாரோ திரும்பி அதே கேள்வியை நாங்கள் அவர்கிட்ட வைப்போம். சீமான் அண்ணா கொடுத்த வாக்குறுதி முழுக்க அவர் நிறைவேற்றலைன்னா அவர் அவர் நாளைக்கு ஜெயிச்சு சட்டமன்றத்துக்கு போய் முதல்வர் ஆகிட்டாருன்னா அவர் கொடுத்த சட்டத்திட்டம் எல்லாமே, அவர் கொடுத்த கொள்கை திட்டம் எல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. சரி, இதெல்லாம் சொல்லிவிட்டு அவர் போனார் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பாகப்படும். அதனால் நாங்கள் நூற்று நூறு சதவீதம் சீமானனை நம்புகிறோம். ஏன்னா அவர் நம்புகிறோம். எப்படி நம்புகிறோம் கேட்டிங்கன்னா, அவர் வாழ்க்கைனா எப்படி வாழணும், குடிநீர் எப்படி எங்கேருந்து உருவாகுது, சாலை எப்படி இருக்கணும், மருத்துவம் எப்படி இருக்கணும், கல்வி எப்படி நம்ம கொண்டு வந்து மக்கள்கிட்ட சேர்க்கணும், பிள்ளைங்கள்லாம் எப்படி வளர்க்கணும் அப்படின்னு எல்லாத்தையும் அவர் விளக்கமாக சொல்கிறதுனால நம்ம அவர் வந்து நம்புகிறோம். நம்புறதுனால அவர் பிழை செய்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு மனிதனை வந்து வாக்குறுதியை கொடுத்துட்டு தவறு செஞ்சிட்டானா அதை எப்படி தட்டி கேட்கணும், அவன் திரும்பி அவன் எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துட்டாருன்னா அவர் த தவறு செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை இங்கே. அதனால தான் நம்ம வந்து அவரை முழுமையாக நம்புகிறோம். நான் என்ன நினைக்கிறேனோ என்னோட மனக்குமுறல அப்படியே அவர் வாயிலேருந்து வருது. நான் எதிர்பார்க்குறேன், என்ன பைப்பில் தண்ணி வரல. இப்போ காலைல பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் பைப்பில் தண்ணி வரல, சண்டை போட்டு கிடப்பாங்க. இப்போ நம்ம பார்க்க உள்ள எல்லாமே எங்கள் அக்கா தங்கச்சி பெரியம்மா சித்தப்பா மக்கா பெரியம்மா அக்கா தான் எல்லாருமே. இவங்கக்குள்ளே ஏன் சண்டை போட்டு கிடக்குறாங்க? நமக்கு யாருக்கு வாக்கு செலுத்தணும்? அவங்களெல்லாம் நம்ம கூப்பிட்டு கேட்கணும், ஏங்க தண்ணி சரியாக விட மாட்டீங்க, அவங்களே நம்ம கேட்கணும். அதான் மாற அவங்கள்ட்ட நம்ம முறையிடுறதை விட்டுட்டு நம்ம உறவுக்குள்ளே பக்கத்து வீடு எய்த்த வீடு எல்லாம் சண்டை போட்டு கிடக்குறோம். ஏன் அப்போ அவங்களுக்கு என்னைக்கு தெளிவு வருதோ நம்ம ஏன் அடிச்சுட்டு கிடக்கணும்? நம்ம ஊர் ஓட்டு கேட்க வர்றாங்களே, என்னங்க நீங்கள் பாட்டில் வர்றீங்க, ஜெயிச்சுட்டு நீங்கள் பாட்டில் போயிருங்க, நாங்களும் உங்களை நம்பி வாக்கு போட்டுறோம், வாக்கு செலுத்திடுறோம், பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி வர மாட்டேங்குது, நாங்கள் எல்லாம் அடிச்சுட்டு கிடக்குறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டோம்னா சிக்கலை சிக்கலை முடிஞ்சுன்னா அடுத்த முறை வரக்குள்ள அவங்களுக்கு உஷாராயிடுவாங்க. வாக்கு கேட்கக்குள்ள நமக்கு உத்தரவாதத்தை வாங்கிட்டு நம்ம அதை செய்யலாம். அதை விட்டுட்டு அதனால தான் அப்போ நம்ம என்னன்னா குடிக்கிற தண்ணி, நடக்க பாதை, ம மருத்துவம், கல்வி, இதில் வந்து அண்ணன் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. உலகத்தரத்துக்கு உயர்த்தணும்னு சொல்கிறாரு. எப்படி உயர்த்தணும்னு சொல்கிறாரு. கல்வியில் முதன்மை நாடாக இருக்கிற ஹாங்காங்கை வந்து இது சொல்கிறாரு. இந்த மாதிரி பல பல நாடுகள்லாம் சொல்கிறாப்புல. சாலை எடுத்துக்கிட்டிங்கன்னா சாலை எப்படி போகணும், சிங்கப்பூரில் சாலையை போட்டிருக்கிறான். அது எப்படி போட்டிருக்கான்னா இந்த ஒரு வட்டமாக ஒரு மழை எவ்வளோ பெஞ்சாலும் அடுத்த செகண்டு தண்ணியெல்லாம் வடிஞ்சிடும், அதேமாரி நான் சாலையை போட்டு கொடுத்துருவேன் அப்படிங்கிறாரு. ரெண்டாவது இன்னும் பல எனக்கு தெரியாத விஷயங்களை அவர் சொல்கிறாரு. மின்சாரம் எங்கே தயாரிக்கப்படுது, அது எங்கேருந்து தயாரித்து எங்கெங்கே போகுது, நமக்கு குடிநீர் கிடைக்கிறதுக்கு கர்நாடகா ம ம காவிரிலேருந்து தண்ணி கொடுக்குறதுக்கு மேட்டூர் அணைக்கு தண்ணி வர்றதுக்கு கர்நாடகா மறுக்குது. ஆனால் நம்ம மாநிலத்திலிருந்து தமிழ் மாநிலத்திலிருந்து மின்சாரம் தயார் பண்ணி அவங்களுக்கு இங்கேருந்து அங்கே போகுது, அவங்களுக்கு என்ன ரேட்டு கொடுக்குறாங்க, நம்ம சொந்த நாட்டு மக்களுக்கு என்ன ரேட்டு கொடுக்குறாங்க, அது வரைக்கும் விளக்கமாக பேசியிருக்காரு. அப்போ அந்தமாரி யாருமே சொல்லலையே. நமக்கு தண்ணி கொடுக்குற ம மறுக்கிற கர்நாடகாவுக்கு நம்ம மாநிலத்திலேருந்து மின்சாரம் போகுது, அது போகிறது சிக்கல் இல்லை. போனாலும் நமக்கு ஒரு யூனிட் என்ன ரேட்டுக்கு வருது, வெளி மாநிலத்துக்கு கர்நாடகா மாநிலத்துக்கு கொடுக்கக்குள்ள என்ன ரேட்டுக்கு விற்கிறாங்க, அது வரைக்கும் விளக்கமாக சொல்கிறாரு. பார்க்கக்குள்ள அவரை விட அதிகமான ரேட்டு எங்கள்கிட்ட வசூல் பண்ணுறாங்க. தமிழ் மக்கள், நாங்கள் தமிழ் மாநிலத்தில் உள்ள மக்கள்கிட்ட அதிகமாக வசூல் பண்ணுறாங்க. பிற மாநிலத்துக்கு கொடுக்கக்குள்ள விலை கம்மியாக கொடுக்குறாங்க. அந்த மாதிரி விளக்கு யாருமே சொல்லிக் கொடுக்க மாட்டாங்களே எங்களுக்கு. நாங்கள் எங்களுக்கு அன்னாடங்காச்சும் நாங்கள் போகிறோம் வர்றோம், வேலைக்கு போனால் தான் எங்கள் ஃபேமிலியை ரன் பண்ண முடியும், குடும்பத்தை காப்பாற்ற முடியும் வச்சுங்களேன். இந்தமாரி பெரிய பெரிய சிக்கலெல்லாம் இதெல்லாம் யாருமே சொல்லிக் கொடுக்க மாட்டாங்களே. மேடையில் ஏறுறாங்க, பேசுகிறாங்க, போயிட்டுருக்காங்க. விளக்கமாக குடிநீர் நம்ம தண்ணி எப்படி பாதுகாக்கணும், மணல் அள்ளி விற்கிறாங்கிறாங்க. அந்த மணல்னால நமக்கு என்ன, மணல் அள்ளி விற்கிறாங்க சரி, அது அள்ளி விற்றாங்கன்னா அதுலேருந்து என்ன பிரச்சனை நமக்கு வரும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. ஒரு அங்குலம் மணல் வள வளர்கிறதுக்கு எத்தனை ஆண்டு காலம் ஆகும்னு சொல்கிறாரு. அது யாருமே சொல்ல மாட்டாங்களே. அப்போ அந்த மணல் இருந்தால் என்ன, போனால் என்ன அப்படின்னு அவங்க செய்கிறாங்க. அப்போ அதை செஞ்சாங்கன்னா இந்த மணல் வ வள மணல் இருந்துச்சுன்னா என்ன நமக்கு செய்யும், மணல் இல்லைன்னா இந்த ஆறு என்ன ஆகும்? நாங்கள் ஃபுல்லாக தஞ்சாவூர் டெல்டா மாவட்டம் முழுக்க நாங்கள் வந்து விவசாயம்தான். நான்லாம் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா முப்போகம் விளைஞ்ச ஊர் இது. வரப்பு வயலில் நடந்து போனீங்கன்னா ரெண்டு பக்கமும் கதிர் வந்து சாஞ்சி கிடக்கும். கதிரில் தான் நடந்து போவோம். இன்றைக்கி அந்த வேலையே இல்லை. என்னமோ சீசனுக்கு ஒரு முறை டிராக்டர் அடிப்பாங்க, உழுவாங்க, முடிஞ்சு போச்சு. ஒரே அறுப்பு தான். இந்த வருஷம் தான் ஏதோ குருவை போட்டிருக்காங்க, பிறகு அதுவும் பாதி மழையில் நனைஞ்சு போச்சு இதில். சரிங்களா? அதனால் வந்து இந்த அந்த முப்போகம் விளைச்சலை கொண்டு வரணும்னா நம்ம காவேரி வந்து காப்பாற்றணும். காவேரி ஆற்றை காப்பாற்றினா தான் அங்கே இருக்கிற மணல் நம்ம உருவாக்க முடியாது. அது இயற்கையாக உருவாக்கி வர்றது தான். அள்ளி விற்றுட்டாங்க, முடிஞ்சு போச்சு. மூணு அடி தான் அரசாங்கம் அனுமதி கொடுத்துச்சு, முப்பது அடி அள்ளி விற்றுட்டு போயிட்டாங்க. அது அண்ணன் தான் சொல்கிறாரு. இதெல்லாம் யாருமே சொல்லிக் கொடுக்கல நமக்கு. முக்கியமான விஷயங்கள் வந்து உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மழை பெய்யுது தமிழ்நாட்டில். ஒரு மா ஒரு மா ஒரு வருடத்துக்கு எத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யுது, எத்தனை சென்டிமீட்டர் மழையை நம்ம ப பயன்படுத்துகிறோம், எத்தனை சென்டிமீட்டர் மழையை சேமிக்காமல் வீணாக கடலில் கலக்க விடுறோம் அப்படின்னு விளக்கமாக சொல்லிக் கொடுக்குறாருங்க. இது யாருங்க சொல்லிக் கொடுக்குறா? ஆ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அப்புறம் நாங்கள் சீமானுக்கு ஏன் ஆதரவு தெரிவிக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் என்ன பண்ணுறேன், இவ்வளோ விளக்கம் சொல்கிறேன், நீங்கள் போய் கேளுங்க. மரியாதைக்குரிய ஐயா விஜய் அவர்கள் அவங்க தொண்டர்கள்ட்ட போய் நல்லா தாராளமாக கேளுங்க. இந்த மாதிரி கேள்வி எங்கள்கிட்ட கேட்குறீங்களே, என்ன சம்மந்தம், என்ன எனக்கு உங்களுக்கு ஒன்றுமே புரியல. என்ன எங்கள்கிட்ட கேட்குற மாதிரி எல்லார்ட்டையும் நீங்கள் போய் கேளுங்க, பதில் சொல்லுவாங்க எல்லோரும்.
ஓகே, நன்றிண்ணா.
நன்றி.